இந்தியாவில் புதிய தொழில் நுட்பத்துடன் Scan இயந்திரத்தை துணை முதல்வர் திறந்து வைத்தார்.
இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்கள்
சென்னை ராயப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் ஓப்பன் எம்ஆர்ஐ புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய எம்ஆர்ஐ Scan கருவியை அம்மருத்துவமனையின் புதிய பகுதியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
சன்ரைஸ் ஸ்கேன்ஸை தொடங்கி வைத்தார்கள். இந்த சன்ரைஸ் ஸ்கேன்ஸில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, எல்லா ஸ்கேன் மாதிரி அதுவும் ஒரு ஸ்கேன் தான், ஸ்கேன் சென்டர் தான். ஆனால் இந்த ஸ்கேன் சென்டரில் வந்து புதுசாக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சென்னையிலே முதல் முறையாக கொண்டு வரப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன். இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். அது பொதுவாக எம்ஆர்ஐ வந்து க்ளோஸ்டாக இருக்கும், ஒரு டனலுக்குள்ளே போய் தான் நம்ம ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட எம்ஆர்ஐ தான் யூஸ்வலாக நம்ம ஊரில் இருக்குது. ஆனால் முதல் முறையாக ஓப்பன் எம்ஆர்ஐ அப்படின்ற ஒரு எம்ஆர்ஐ கொண்டு வந்திருக்கோம். இந்த ஓப்பன் எம்ஆர்ஐக்கும் இருக்கக்கூடிய ரெகுலர் க்ளோஸ்ட் எம்ஆர்ஐக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் வந்து கிளாரிட்டி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஓப்பன் எம்ஆர்ஐயில் கிளாரிட்டி முன்னாடியெல்லாம் நல்லா இல்லாமல் இருந்தது ஆரம்பத்தில் இருந்த ஓப்பன் எம்ஆர்ஐயில். ஆனால் இந்த மிஷினில் சிறப்பம்சம் வந்து ஹெச்டிஎஸ்ன்னு ஒரு டெக்னாலஜினால் ஓப்பனாக இருந்தாலும் அதோட கிளாரிட்டி துல்லியமாக இருக்க மாதிரி இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த ஹெச்டிஎஸ்ன்றது டெக்னாலஜின்றது வந்து என்னென்னா, high temperature super conductive coil அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்கேனுக்கு ஒரு புவியீர்ப்பு தன்மையில் தான் அந்த ஸ்கேன் நடக்கும், that is எம்ஆர்ஐன்றது. அந்த புவியீர்ப்பு தன்மை வந்து பர்ஃபெக்டாக அந்த இமேஜை கொடுக்கணுன்னா அதுக்கு காயிலுன்ற ஒரு கருவி தேவை. அந்த காயிலை வந்து இந்த மிஷினில் வந்து துல்லியமாக காமிக்கிறதுனால ஓப்பன் எம்ஆர்ஐயில் இருக்கக்கூடிய இமேஜ் கிளாரிட்டி வந்து ரொம்ப அருமையாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு இமேஜாக இருக்கும். இதில்.